திருக்குறள் அறத்துப்பால் அதிகாரம் 23 ஈகை. ஈகை என்ற சொல்லுக்கு வறியராய் ஏற்றார்க்கு மாற்றாது கொடுத்தல் என்று பரிமேலழகர் விளக்கம் தந்திருக்கிறார். அப்படியானால் இங்கே பாரதியினுடைய கூற்று நினைவு கூறத்தக்கது. பாரதியார் தனி ஒருவனுக்கு உணவு இல்லையேல் ஜகத்தினை அழித்திடுவோம் என்று சொன்னார் அல்லவா? அந்த செய்தியைத்தான் இங்கே இருப்பவன் இல்லாதவனுக்கு கொடுத்து உதவுதல் என்ற பொருளிலே ஈகை என்ற ஒரு அறத்தை வள்ளுவர் வலியுறுத்துகிறார். ஆக ஈகை என்று சொன்னால் ஒரு தனி மனிதன் மற்றொரு தனி மனிதனுக்கு உதவுகின்ற ஒரு அறம், ஓர் அறம். ஆக ஒப்புரவு அறிதல் என்று சொன்னால் கொடையாளன், குறிப்பாக நன்கொடையாளன் ஒரு சமூகத்திற்காக பயன்படுமாறு கொடுப்பது எதுவோ அதுவே ஒப்புரவு அறிதல் என்று சொல்லப்படும். ஈகை என்பது வறியவனாகி ஏங்கி நிற்கின்ற ஒருவனுக்கு மற்றொருவன் கொடுப்பது ஈகை என்று சொல்லப்படும். ஆக ஒப்புரவறிதல் என்பதற்கும் ஈகை என்பதற்கும் இதுதான் வேறுபாடு. முதல் குறட்பாவிலே ஈகை என்பதற்கான இலக்கணத்தை இங்கே வள்ளுவர் சொல்லுகிறார். வறியார்க்கு ஒன்று ஈவதே ஈகை, மற்ற எல்லாம் குறியெதிர்ப்பை நீரது உடைத்து என்று சொல்லுகிறார். வறியார் என்று சொன்னால் ஒன்றுமே இல்லாத ஏழைகள் என்று பொருள். ஒரு மனிதனுக்கு அடிப்படை தேவை உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம். இந்த மூன்றுமே இல்லாத வறியவனுக்கு கொடுப்பதற்கு பேர்தான் ஈகை என்று சொல்லப்படும். மற்றது எல்லாம் என்று எதை சொல்லுகிறார் என்றால், இப்போ உறவினராக இருக்கின்ற ஒருவருக்கு ஒரு பொருளை கொடுப்பது, பக்கத்து வீட்டுக்காரருக்கு ஒரு பொருளை கொடுப்பது, அடுத்து சொந்த பந்தங்களுக்கெல்லாம் ஏதேனும் செய்முறை வைத்தால் அந்த செய்முறையை சென்று செய்வது, இதெல்லாம் ஈகை என்ற வரம்புக்குள் அடங்குமா என்றால் அடங்காது. என்ன காரணம் என்றால், குறி எதிர்ப்பை நீரதுடைத்து என்றால் அளவு கொடுத்து அளவு குறித்து கொடுத்து அளவு குறித்து வாங்குவது. இப்பொழுது ஒரு செய்முறை உறவினருக்கு ஒரு 1000 ரூபாய் கொடுக்கிறார் என்று சொன்னால் திரும்பவும் அவர் 2000 ரூபாயை எதிர்பார்க்கிறார் என்று பொருள். பக்கத்து வீட்டுக்காரருக்கு ஒரு படி அரிசியோ அல்லது இனிப்பு பொருளோ ஏதேனும் ஒன்று கொடுக்கிறார் என்றால் திரும்பவும் அவர் கொடுப்பார் என்று எதிர்பார்த்து கொடுப்பதனாலே அவையெல்லாம் ஈகை என்று சொல்லக்கூடிய அந்த வரம்புக்குள் வரமாட்டா. அப்படி ஈகை என்று சொன்னால் எவ்விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒன்றுமே இல்லாத வறியவனுக்கு கொடுப்பதுதான் ஈகை என்று இங்கே இலக்கண வரம்பை அமைத்திருக்கிறார் வள்ளுவ பெருந்தகை. அடுத்து இரண்டாவது குறட்பா, நல் ஆறு எனினும் கொளல் தீது, மேல் உலகம் இல் எனினும் ஈதலே நன்று. ஒரு முரண்பாடான ஒரு செய்தியை பக்கத்தில் பக்கத்தில் நிறுத்தி வைத்து பேசுகிறார். என்ன என்று சொன்னால், அந்த ஈகை என்று சொல்லி வரும்பொழுது ஒரு மனிதன் தன்னை போலவே ஒரு மனிதனை பார்த்து எனக்கு இது வேண்டும் என்று கேட்பது இருக்கிறதே, அது மிக கொடுமையான ஒன்றுதான். ஏனென்றால் ஒரு விலங்கு மற்றொரு விலங்கை பார்த்து எனக்கு வேண்டும் என்று கேட்பதில்லை, ஒரு பறவை மற்றொரு பறவையை பார்த்து கேட்பதில்லை. ஆனால் மனிதன் தன்னை போன்றே இருக்கின்ற ஒரு மனிதன் கேட்கிறானே, அது ரொம்ப கொடுமையான ஒன்றுதானே. ஆகையினால்தான் நல் ஆறு எனினும் கொளல் தீது. அதாவது பெற்றுக்கொள்வது ஒரு நல்ல வழியாக தெரிந்தாலும் கூட ஒரு மனிதன் மற்றொரு மனிதனை பார்த்து எனக்கு வேண்டும் என்று கேட்பது இருக்கிறதே, அது கொடுமையானது. இங்கே தீது என்றால் கொடுமையானது என்று சொல்லுகிறார். ஏனென்றால் அவனும் மனிதன், கேட்கின்றவனும் மனிதன், கேட்கப்படுபவனும் மனிதன். ஆக ஒரு மனிதன் மற்றொரு மனிதனை பார்த்து கேட்கிறான் என்று சொன்னால் அது எவ்வளவு கொடுமையானது. ஆகையினால் தான் நல் ஆறு எனினும் கொளல் தீது என்று சொல்லுகிறார். அடுத்து மேல் உலகம் இல்லெனினும் ஈதலே நன்று என்று சொல்லுகிறார். அதாவது வள்ளுவருக்கு மேல் உலகம், கீழ் உலகம், இந்த பூமி என்ற உலகம் இதெல்லாம் உடன்பாடு. ஆக மோட்சம் இதில் எல்லாம் அவருக்கு நம்பிக்கை உண்டு. ஆகையினால்தான் மேல் உலகம் இல் எனினும் ஈதலே நன்று என்று சொல்லுகிறார். அதாவது இந்த கொடுத்தல் என்று சொல்லக்கூடிய அறத்தினாலே அவனுக்கு மேல் உலகம் கிடைக்காது என்ற ஒரு நிலை இருந்தாலும் கூட அவனுக்கு கொடுப்பதுதான் சிறந்த அறம் என்று சொல்லுகிறார். இந்த மேல் உலகம் இல் எனினும் என்பதை இரண்டு பக்கமும் பொருத்தி கொள்ளலாம். அதாவது ஒரு மனிதன் மற்றொரு மனிதனை பார்த்து கேட்பது என்பது இழிவான ஒன்றுதான். அதனால தான் புறநானூற்றிலே ஈ என இரத்தல் இழிந்தன்று, அதைக்காட்டிலும் கடுமையானது. ஈ ஏன் என்றால் அதனினும் இழிந்தன்று, கொள் என கொடுத்தல் உயர்ந்தன்று, கொள்ளேன் என்றால் அதனினும் உயர்ந்தன்று என்ற வரிகளை புறநானூறு பேசும். ஆகையினாலே மேல் உலகம் இல்லை எப்ப ஒருவன் மற்றொருவனை பார்த்து கேட்டால் என்று சொன்னால் அப்படிப்பட்ட நிலையிலே அவன் ஈ என்று கேட்பதிருக்கிறதே அது தீமையான ஒன்று, கொடுமையான ஒன்றுதான். அதை போலவே அவன் எனக்கு இல்லை என்று கேட்டுவிட்டான். கேட்டுவிட்ட பின்னும் நீ இல்லை என்று சொல்லி மறுத்தால் உனக்கு மேலுலகம் கிடைக்காது என்ற ஒரு நிலை இருந்தாலும் நீ அவனுக்கு கொடுப்பதுதான் சிறந்தது. நல் ஆறு எனினும் கொளல் தீது, மேல் உலகம் இல் எனினும் ஈதலே நன்று, நல்ல அறம். நன்று என்றால் நல்ல அறம். அடுத்து மூன்றாவது குறட்பா, இலன் என்னும் எவ்வம் உரையாமை ஈதல் குலனுடையான் கண்ணே உள. குலனுடையான், அதாவது வள்ளுவ பெருந்தகைக்கு இங்கே குலம் குலம் என்று அவர் குறிப்பிடுவது எதை என்று சொன்னால் அவனுடைய மரபு வழி பண்பு என்பதைத்தான் இங்கே எப்படி குறிப்பிடுகிறார். மரபு வழி பண்பு என்பது அவனுடைய தகப்பன் கொடைவள்ளலாக இருந்திருக்கலாம், பாட்டன் கொடைவள்ளலாக இருந்திருக்கலாம், முப்பாட்டன் கொடைவள்ளலாக இருந்திருக்கலாம். இப்படி கொடைமரபிலே வந்தவர்கள் என்று பொருள். அப்படி குலனுடையான் கண்ணே உள என்றால் அப்படிப்பட்ட நல்மரபிலே வந்தவனுக்கு உரிய நல்ல அறப்பண்பு எது என்று சொன்னால் இலன் என்னும் எவ்வம் உரையாமை ஈதல் என்று சொல்லுகிறார். ஒருவன் தன் முன்னாலே வந்து நின்று கொண்டு எனக்கு இல்லை என்று கேட்பதற்கு முன்னாலேயே அவனுடைய நிலைமை இருந்து கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். ஆக இலன் என்னும் எவ்வம், எவ்வம்னா வறுமைன்னு அர்த்தம். ஆக இலம் என்ற எவ்வம் உரையாமை ஈதல். ஆக இல்லை என்று சொல்லி தன் வறுமையை சொல்வதற்கு முன்னமேயே நீ கொடுத்து பழகு என்று சொல்லுகிறார். அதற்கு இன்னொரு பொருளும் சொல்லலாம். அதாவது ஒருவன் மற்றொருவனிடம் வந்து கேட்ட பின்பு இல்லை என்று சொல்லுகின்ற அளவிற்கு அவன் திரும்பவும் வந்து கேட்காத அளவிற்கு அவனுக்கு கொடுத்து உதவ வேண்டும் என்பதைத்தான் இலன் என்னும் எவ்வம் உரையாமை இதழ் குலனுடையான் கண்ணே உள என்று சொல்லுகிறார். அடுத்த குறட்பா, இன்னாது இரக்கப்படுதல் இறந்தவர் இன்முகம் காணும் அளவு. எவ்வளோ அருமை பாருங்க. அதாவது ஒரு மனிதன் மற்றொரு மனிதனை பார்த்து ஈ என்று கேட்பதிருக்கிறதே அது கொடுமையானது என்பதிலே நமக்கு ஒன்றும் ஐயப்பாடு இல்லை. அப்படி அவன் இறந்த பின்னாலே அந்த இரக்கப்படுபவன் என்று சொன்னால் கொடுப்பவன் இருக்கின்றான் அல்லவா, கொடையாளி. அந்த கொடையாளியினுடைய நிலைமையையும் யோசித்து பார்க்கிறார் வள்ளுவர். ஆக இன்னாது இரக்கப்படுதல், அதாவது யாசிப்பது மட்டுமல்லாமல் யாசிக்கப்படுவதும் நல்லது அல்ல.
ஏன் யாசிக்கப்படுகின்ற நிலையிலே இந்த மானுட சமூகம் இருக்கிறதே என்ற நிலையிலே அவனுடைய நிலையும் இரங்கத் தகுந்ததுதான் என்று சொல்லுகிறார். ஆக இன்னாது இரக்கப்படுதல், இரக்கப்படுதல் என்று சொன்னால் யாசிக்கப்படுதல். பிச்சை கேட்டு ஒருவன் வருகின்ற நிலைமையை ஒரு நிலைமை இந்த நாட்டிலே இருப்பது என்று சொல்லுகிறார். ஏனென்றால் இவன் இல்லை என்று கேட்டால்தானே அவன் கொடுக்க முடியும். ஆக அந்த கொடையாளியினுடைய நிலைமையும் இங்கே கொடுமையாகத்தான் இருக்கிறது என்று சொல்லுகிறார். ஏன்? தன்னை போலவே ஒரு மனிதன் தன்னிடம் வந்து கேட்கின்ற நிலையை இந்த சமூகம் அவனுக்கு கொடுத்திருக்கிறதே என்று நினைத்து அவனுக்கும் அங்கே மனதுக்குள்ளே துன்பம் வரும் என்பதுதான் இன்னாது இரக்கப்படுதல். அடுத்து அப்ப கேட்டுட்டான். கேட்ட பின்னாலே அவன் கொடுத்து அவன் முக மலர்ச்சியை பார்க்கணும். யாருடைய முக மலர்ச்சி? யார் இல்லை என்று கேட்டு வருகிறானோ அவனுடைய முகம் மலர்ந்து, அகமும் முகமும் மலர்ந்து அவன் நன்றி சொல்கின்ற நிலைமையை அவன் பார்த்த பின்புதான் இவன் மகிழ்ச்சி அடைய முடியும். அதுவரை இவனுக்குள்ளே மனதுக்குள்ளே ஒரு குற்ற உணர்ச்சி இருந்து கொண்டேதான் இருக்கும். நாம் கொடுத்தது போதுமானதா, போதுமானது இல்லையா, அவன் வருந்துவானா, இல்லை இதோடு அவன் அந்த கேட்பதை நிறுத்தி கொள்ளக்கூடிய நிலைக்கு நாம் கொண்டு வந்து கொடுத்து விட்டோமா என்று அறிகின்ற வரை அந்த இரக்கப்படுபவன் என்று சொல்லக்கூடிய கொடையாளி இருக்கிறானே அவனுக்கும் அந்த நிலைமை வருத்தத்தை தான் தரும் என்று சொல்லுகிறார். ஆக இறந்தவர் இன்முகம் காணும் அளவு இன்னாது இரக்கப்படுதல் என்று இப்படி மாற்றி பார்த்தால் பொருள் எளிமையாக விளங்கும். அடுத்து ஐந்தாவது குறட்பா, ஆற்றுவார் ஆற்றல் பசியாற்றல், அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின் என்று சொல்லுகிறார். அதாவது ஆற்றுவார் ஆற்றல் பசியாற்றல் என்று சொன்னால், அதாவது தவமுனிவன் இருக்கிறான் அல்லது உண்ணா நோன்பு இருப்பவன் இருக்கிறான். வள்ளுவர் காலத்தில் சமணர்கள் எல்லாம் இருந்திருக்கிறார்கள். அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் என்றால் இந்த பட்டினி நோன்பு என்ற ஒன்றை கடைபிடித்திருக்கிறார்கள். அவர்கள் ஊருக்கெல்லாம் வெளியே ஒரு மலைப்பகுதியிலோ குகைப்பகுதியிலோ இருந்து அவர்கள் தவம் செய்து கொண்டு பட்டினி நோன்பை நோற்பதை கடமையாக கொண்டிருக்கிறார்கள் அல்லவா? அப்படி அந்த பசியை பொறுத்து கொண்டு அவர்கள் தவம் செய்வதை காட்டிலும் சிறந்தது என்றார். எது? அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின். ஒருவன் பசித்து வருகின்ற அவனுக்கு அந்த பசியை மாற்றுகின்றார் அல்லவா, அந்த பசியை போக்குகின்றார் அல்லவா, அவனுடைய வலிமையை விட அது ஒன்றும் சிறந்தது இல்லை. ஆக தவம் முனிவர்கள் தன்னுடைய பசியை பொறுத்து கொள்வதைக் காட்டிலும் மற்றவருடைய பசியை போக்குதல் இருக்கிறதே, அதுதான் சிறந்த வலிமை. ஆக தவத்தினாலே பட்டினியாக இருந்து பொறுத்து கொள்வது வலிமையா, அல்லது பசித்து வருபவனுக்கு ஈந்து அவனுடைய முகம் மலர்ச்சி அடைகின்ற அளவுக்கு அவனுடைய பசியை போக்குதல் வலிமையா என்றால் பசியை போக்குவதுதான் வலிமை என்று இங்கே தீர்ப்பு சொல்கிறார். அடுத்து ஆறாவது குரட்பா என்ன சொல்லுகிறார்? அற்றார் அழிபசி தீர்த்தல் அகுதொருவன் பெற்றான் பொருள் வைப்புழி என்று சொல்லுகிறார். ஒரு அருமையான சொல்லாட்சியை இங்கே வள்ளுவர் பெய்திருக்கிறார். பொருள் வைப்புழி என்றால் சேமித்து வைக்கின்ற இடம்னு அர்த்தம். இன்றைக்கு சொல்வதாக இருந்தால் வங்கி. அப்போ வங்கி என்று சொன்னால் பொருளை சேமித்து வைக்கக்கூடிய இடம் என்று நமக்கு தெரியும். அப்போ உண்மையான வங்கி எது? நம்முடைய பாரத ஸ்டேட் வங்கியா, இல்லை கனரா வங்கியா, எந்த வங்கி என்று கேட்டால் இவையெல்லாம் சேர்த்து வைக்கின்ற வங்கி அல்ல. உண்மையாகவே சேர்த்து வைக்கின்ற வங்கி எது என்று சொன்னால் அற்றார் அழிபசி தீர்த்தல். ஒருவனுடைய குணங்களையும் அவனுடைய அந்த எல்லா விதமான பண்புகளையும் அழிக்கக்கூடியது எது என்றால் இந்த பசிங்கிற பிணி. ஆகையினால தான் பசிப்பிணி மருத்துவன் என்று சொல்லுவார்கள். அதே போல் மணிமேகலையும் கூட அந்த பசிப்பிணி தீர்த்ததுனால தான் அவளை 2ஆம் நூற்றாண்டினுடைய அன்னை தெரசா என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவள் இருந்திருக்கிறாள். ஆக 2ஆம் நூற்றாண்டுடைய அன்னை தெரசா மணிமேகலைன்னா 20ஆம் நூற்றாண்டுடைய மணிமேகலை அன்னை தெரசாவாக திகழ்ந்திருக்கிறார்கள் என்று இங்கே நாம் ஒப்பிட்டு பார்த்து மகிழலாம். ஆக அற்றார் அழிபசி தீர்த்தல் அகுதொருவன் பெற்றான் பொருள் வைப்புழி. ஆக ஒன்றுமே இல்லாத வறியவனுடைய பண்புகளையெல்லாம் அழிக்கக்கூடிய பசியை எவன் தீர்க்கிறானோ அந்த பசியை தீர்ப்பதுதான் அவன் பொருளை சேமித்து வைக்கக்கூடிய ஒரு வங்கி என்று சொல்ல தகுந்தது என்று சொல்லுகிறார் வள்ளுவர். அடுத்த குரட்பா, பாத்தூண் மறியவனை பசி என்னும் தீப்பிணி தீண்டல் அரிது. பாத்தூண் என்றால் பகுத்து உண்ணுதல் என்று பொருள். ஆச்சரியமா இருக்குங்க. நம்ம தமிழர் பண்பாட்டிலே இந்த பகுத்து உண்ணுகிற பண்பை விளையாட்டாகவே கூட நம்ம குழந்தைகள் இன்றைக்கும் விளையாடுவதை பார்க்கலாம். 4 குழந்தைகள் ஒன்றா சேர்ந்து உட்கார்ந்து விளையாடுவாங்க. அப்போ என்ன செய்வாங்கன்னு சொன்னால், அந்த விரல்களை 5 விரல்களை நீட்டி, இது சோறு, இது குழம்பு, இது கத்திரிக்காய், இது வெண்டைக்காய், இது அப்பளம், அவங்க வீட்டில் என்னென்ன இல்லையே எல்லாம் சொல்லிடுறான். சொல்லிவிட்டு இந்த அப்பாவுக்கு போட்டு, இந்த அம்மாவுக்கு போட்டு, இந்த அண்ணனுக்கு போட்டு, இந்த தம்பிக்கு போட்டு, இந்த உனக்கு போட்டு, இவனுக்கு போட்டு, எல்லாம் பக்கத்தில் இருக்கிறதெல்லாம் கொடுத்துட்டு எல்லாருக்கும் கொடுப்பான். அந்த கொடை பண்பு கொடுத்து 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 எல்லாம் தீர்ந்து போனோடனே கடைஞ்சு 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 காக்காய் கூத்து. ஏன்னா அது கூட வீணாக இருப்பதாதான். குடஞ்சு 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 குருவி கூத்து. எவ்வளோ பெரிய அறம் பாருங்க. ஆக ஒரு சாதாரண சிறு வயதிலேயே இந்த பண்பை போதித்தவர்கள் தமிழர்கள். ஆகிய விளையாட்டு மூலமாக கூட இங்கே அறத்தை சொல்லிருக்கிறார்கள். ஆகையினால பாத்தூன் மறியவனை, ஆக எப்பொழுதுமே பகுத்து உண்ணுகின்றதை பயின்றவன், பயின்றவன் என்றால் அதே இயல்பாக கொண்டிருப்பவனை. பசி என்னும் தீப்பிணி தீண்டல் அரிது. பசி என்று கூட சொல்லக்கூடிய கடுமையான நோய் இருக்கிறதே, அது எக்காலத்திலும் அவனுக்கு வராது. ஆக பசியை ஒரு தீப்பிணின்றார் பாருங்க, அதான் முக்கியம். தீப்பிணின்னா பிணின்னா நோய். எப்படிப்பட்ட பணி? கடுமையான பணி, கடுமையான நோய். ஆக அவனை வருத்தவே வருத்தாது. பகுத்து உண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுளெல்லாம் தலை என்று ஒரு இடத்திலே வள்ளுவர் சொல்லியிருக்கிறார். அதுவும் இங்கே நினைவு கூறத்துரியது, நினைவு கூறத்தக்கது. அடுத்த குரட்பா என்ன அழகு பாருங்க. ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கொல் தாம் உடைமை வைத்திழக்கும் வன்கணவர். வன்கணவர்னா கொடியவர்னு அர்த்தம். தாம் உடைமை வைத்து இழக்கும் வன்கணவர், அதாவது நிறைய செல்வத்தை திரட்டி வைத்து கொண்டு தான் மட்டுமே அனுபவித்து கொண்டிருக்கின்ற கொடியவர்கள். எப்படிப்பட்டவங்க? ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கள், பிறர்க்கு கொடுத்து மகிழ்கின்ற இன்பத்தை அவர்கள் அறிய மாட்டார்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறார். அப்ப நிறைய செல்வம் வந்து வைத்திருப்பவர்கள் பிறர்க்கு கொடுத்து அதனால் வருகின்ற மகிழ்ச்சியை பெற வேண்டும் என்று சொல்லுகிறார். அதாவது இந்த இடத்துல நம்ம பாரிவேந்தனை நினைத்து பார்க்க வேண்டும். அப்போ கடையேழு வள்ளல்கள் எல்லாரும் நினைத்து பார்க்கணும். அதில் குறிப்பாக பாரி, அவன் விலை உயர்ந்த தேரை ஓட்டி கொண்டு செல்லுகிறான். அங்கே ஓரறி உயிராக இருக்கின்ற ஒரு முல்லைக்கொடி அங்குமெங்குமாக அசைகிறது, பற்றி கொள்வதற்கு கொழுகம்பில்லை. உடனே எவ்வளவோ விலை மதிப்பற்ற தேரை அங்கே நிறுத்தி அந்த கொடியை படர விடுகிறான் என்று சொன்னால் அவனுடைய அந்த ஈகை பண்பு என்ன, ஓரறிவு உயிர்க்கும் இறங்குகின்ற ஒரு பண்பு. உலகத்திலேயே தமிழன்தான் இந்த உயிர்களை 6 அறிவுகளாக பிரித்தான். அதில் ஒன்றறிவதுவே உற்றறிவதுவே என்று சொல்லி புல்லும் மரணம் ஓரறிவினவே பிறவும் உளவே அக்கிளை பிறப்பே என்று சொல்லி புல்லுக்கும் உயிருண்டு என்று கருதி அந்த பாரி படரவிட்டான் அல்லவா, அது இருக்கிறதே, அது எவ்வளோ பெரிய ஈத்துவக்கும் இன்பம். அந்த இன்பத்தை அவன் அடைந்ததனாலே தான் இன்றைக்கும் அந்த வள்ளல் பாரியை போற்றி கொண்டு இருக்கிறோம் அல்லவா. அடுத்து 9வது குரட்பா என்ன சொல்லுகிறார் பாருங்கள்.
இரத்தலின் இன்னாது மன்ற நிரப்பிய தாமே தமியர் உணல் அப்படின்றார். நிரம்பி இருக்கின்ற செல்வத்தை தாமே தமியர் உணல், தாம் மட்டுமே தம் சுற்றத்தார் மட்டுமே அனுபவித்துக் கொண்டு இருப்பது இருக்கிறதே, இரத்தலின் இன்னாது. போய் ஒருவன் யாசிக்கிறானே அதைவிட கொடுமையானது. இல்லை என்று கேட்டு வருகின்றவனை விட இது கொடுமையானதுன்றார். அதனால தான் புறநானூறு கொள்ளியென கொடுத்தல் உயர்ந்தன்று கொள்ளேன் என்றால் அதனினும் உயர்ந்தன்றுன்னு சொல்லி அதுக்கு முன்னால ஈ என இரத்தல் இழிந்தன்று ஈயன் என்றால் அதனினும் இழிந்தன்று என்று சொல்லுகிறது. ஆக இரத்தலின் இன்னாது மன்றங்கிறது இங்க இடைச்சொல். ஆக இன்னாது மன்ற நிரப்பிய தாமே தமியர் உணல், தம்முடைய நிரம்பிய செல்வத்தை வைத்து கொண்டு தாமும் தம் சுற்றத்தார் மட்டுமே அனுபவித்து கொண்டு இருப்பது இருக்கிறதே, அது பிறரிடம் சென்று ஒருவன் யாசிப்பதை விட கொடுமையானது என்று சொல்லுகிறார். அடுத்த குறட்பா வள்ளுவருக்கு வந்த பெரிய கோபம் என்ன சொல்லுகிறார் பாருங்கள். செத்து போடான்றார். எப்ப சாதலின் இன்னாதது இல்லை இனிது அதுவும் ஈதல் இயையாக்கடை. அப்பப்பப்பப்பப்பா, சாதலின் இன்னாது இல்லை, ஒருவனுக்கு இறந்து போவதை காட்டிலும் கொடுமையானது ஒன்றுமே இல்லை. உண்மைதானே? ஒருத்தன் எவ்வளவு வாழ்நாள் எடுத்து வந்திருக்கான்னு யாருக்கு தெரியும்? சில பேர் இள வயதிலேயே இறந்துடுறான், சில பேர் நடு வயதில் இறக்குறான், சில பேர் வயோதிக நிலையில் இறக்குறான். ஆக இறப்பு என்பது எப்போவுமே கொடுமையான ஒன்று தான், துன்பமானது ஒன்று தான். ஆனால் அந்த இறப்பு கூட இனிமையானதான். எப்போ? தன்னால் கொடுக்க முடிந்த பொருளை ஒருவனுக்கு கொடுக்காமல் இருக்கின்ற போது. அதனால தான் இயையாக்கடைன்னு சொல்றார். அதாவது இயைந்தது, தன்னால் முடிந்த ஒன்றை ஈதல். ஆக தன்னால் முடிந்த ஒன்றை பிறருக்கு கொடுக்காமல் இருக்கும் பொழுது அவன் இறந்து போவதை காட்டிலும் என்ன சொல்லுகிறார், அது கொடுமையானது. எப்ப? சாதலின் இன்னாது இல்லை, ஒருவனுக்கு இறப்பதைப் போல கொடுமையானது எதுவும் இல்லை, அதுவும் சிறப்புத்தான். எப்ப? தன்னால் முடிந்த பொருளை மற்றவனுக்கு கொடுக்காத போதுன்னு சொல்றார். ஆக தன்னால் முடிந்த பொருளை மற்றவனுக்கு கொடுக்காத போது சாதல் நல்லதுன்றார். அப்ப நீ பெரிய செல்வந்தனாக இருந்து ஒன்றும் கொடுக்க முடியாதவனாக இருப்பாய் என்று சொன்னால் நீ இருப்பதை விட செத்து போடான்னு சொல்றாருன்னா எவ்வளோ அந்த ஈகைங்கிற அறம் எவ்வளவு பெரிய அறம் என்று நினைத்து பார்க்க வேண்டும். வரிசையாக குறட்பாவை பார்ப்போம். வறியார்க்கு ஒன்று ஈவதே ஈகை, மற்றெல்லாம் குறியெதிர்ப்பை நீரது உடைத்து. நல் ஆறு எனினும் கொளல் தீது, மேல் உலகம் இல் எனினும் ஈதலே நன்று. இலன் என்னும் எவ்வம் உரையாம ஈதல் குலனுடையான் கண்ணே உள. இன்னாது இரக்கப்படுதல் இறந்தவர் இன்முகம் காணும் அளவு. ஆற்றுவார் ஆற்றல் பசியாற்றல், அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின். அற்றார் அழிபசி தீர்த்தல் அகுதொருவன் பெற்றான் பொருள் வைப்புழி. பாத்தூன் மரீயவனை பசி என்னும் திப்பிணி தீண்டல் அரிது. ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கொல் தாம் உடைமை வைத்திழக்கும் வன்கணவர். இரத்தலின் இன்னாது மன்ற நிரப்பிய தாமே தமியர் உணல். சாதலின் இன்னாதது இல்லை இனிது அதுவும் ஈதல் இயையா கடை. நன்றி.